கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகர் இந்த உலகத்தில் ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் நம்பி ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் 99% எதினால் ஏமாறுகிறார்கள் தெரியுமா? இந்த வார்த்தையை கேட்கிற நீங்களும் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம் அது. ஆம், எனக்கு பிரியமான தேவஜனமே, அநேகர் எதிர்பார்த்து ஏமாந்து போகிறார்கள். அதுதான் ஒரு வாக்கியம் இருக்கும், எக்ஸ்பெக்டேஷன் மேக்ஸ் டிஸப்பாயின்மெண்ட்ஸ் என்று. ஆம், எனக்கு பிரியமான தேவஜனமே, இன்றைக்கு அநேக நேரத்தில் எந்த ஏமாற்றம் தெரியுமா எல்லாருடைய வாழ்க்கையிலும் இடம் பிடிக்கிறது? நமக்கு பிரியமான ஒரு நபர் அல்லது நாம் நன்றாக பழகின ஒரு நபரை குறித்து நாம் ஒரு எதிர்பார்ப்பை வைத்து விடுகிறோம். அவர்கள் நடந்து கொள்ளுவதை வைத்து இவர்கள் இப்படி, எனக்கும் இவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் என்று அநேக நேரத்தில் எதிர்பார்த்து விடுகிறோம். ஆனால் அப்படி நாம் எதிர்பார்த்தது போல அவர்கள் நடக்காத பட்சத்தில் ஏமாந்து போகிறோம். இந்த காரியத்தில் நாம் கவனமாயிருக்க வேண்டும். அநேகரிடத்தில் எதிர்பார்ப்பதை முதலாவது நிறுத்துங்கள். மாறாக என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் இன்றைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்க போகிறார். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இதுவே நியாய பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களுமாம். எனக்கு பிரியமான தேவஜனமே, ஆண்டவர் எதிர்பாருங்கள் என்று சொல்லவில்லை. மாறாக நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்களோ அதை அவர்களுக்கு செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். அநேக நேரத்தில் நாம் எதிர்பார்ப்பதை நமக்கு பிரியமானவர்கள் செய்யாத போது வேதனை வருகிறது, ஏன் என்று கேள்வி வருகிறது. ஆனால் அதுவே நீங்கள் எதிர்பாராமல் இருக்கும் போது, இவர்கள் செய்தால் செய்யட்டும், செய்யாட்டி போனாலும் பரவாயில்லை, நான் எனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை நான் அவர்களுக்கு செய்து கொண்டே இருப்பேன் என்று செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய அன்பு ஒரு நாள் அவர்களுக்கு புரியும். அப்பொழுது நீங்கள் எதிர்பார்க்காமலே அவர்கள் உங்களுக்கு செய்வார்கள். இதைத்தான் ஆண்டவர் அழகான ஆலோசனையாய் இங்கே சொல்லுகிறார். மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ, உதாரணத்திற்கு ஒரு மனிதர் உங்களை அதிகமாய் நேசிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்றால், அவர்கள் என்னை நேசிக்க வேண்டும் என்பதோடு நின்று விடாமல், நான் அவர்களை அதிகமாய் நேசிக்க வேண்டும், எல்லாரை பார்க்கிலும் நான் அவர்களை அதிகமாய் நேசிப்பதை வெளிப்படுத்த வேண்டும் என்பதை நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயம் ஒருவேளை இன்றைக்கு அவர்களுக்கு புரியவில்லை என்றாலும் ஒருவேளை இன்றைக்கு அவர்களுக்கு புரியவில்லை என்றாலும் நிச்சயம் ஒரு நாள் புரியும். ஆனால் அதுவே நீங்கள் எதிர்பார்த்து அவர்கள் அப்படி என்னை நேசிக்கவில்லையே, நான் நேசித்து என்னை விட்டு விடுவோம் என்று சொன்னால் அந்த உறவு தான் இழந்து போய்விடும். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, மனுஷர் உங்களுக்கு ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? நீங்கள் முதலாவது அதை அவர்களுக்கு செய்யுங்கள். அப்படி செய்யும் போது நாம் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் இருப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த நாளில் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போவதை விட நீங்கள் எதிர்பார்ப்பதை அவர்களுக்கு செய்து உங்களுடைய நீங்கள் எதிர்பார்ப்பதை அவர்களுக்கு செய்து உங்களுடைய உறவை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.